kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி வார்டு எண் 5 திருநகரில் வடிகால் அமைக்கும் பணி இன்று ஜூலை 8 நடைபெற்றது. இந்த பணியை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பணிகளை விரைவாகவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் செய்யுமாறு பணியாளர்களிடம் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி வார்டு எண் 1 வடிகால் மற்றும் கல்வெட்டு அமைக்கும் பணி இன்று ஜூலை 8 நடைபெற்றது. இந்த பணியை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பணிகளை விரைவாகவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் செய்யுமாறு பணியாளர்களிடம் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி வார்டு 1 மற்றும் 9 உப்பு தண்ணீர் பைப் போடும் பணிகள் இன்று ஜூலை 8 நடைபெற்றது. இந்த பணியை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பணிகளை விரைவாகவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் செய்யுமாறு பணியாளர்களிடம் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. kovai மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி வார்டு எண் 1 முதல் 9 வரை உள்ள பொதுமக்களை ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி இன்று ஜூலை 8 நேரில் சென்று சந்தித்தார். பின்னர் அப்பகுதி மக்களிடம் திமுக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறி திமுக உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வின் போது உடன் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.